என் அருமை நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த நெற்கருது எந்த அளவுக்கு தலை கவிழ்ந்து நிற்கிறது என்பதை பாருங்கள். இந்த ஒரே ஒரு குலையில் எவ்வளவு கருது இருக்கிறதையும் நெல் இருக்கிறதையும் நீங்கள் தெளிவாக பார்க்க முடியும். இதே மாதிரி வயல் பூரா விளைஞ்சிருக்குது. இது முழுக்க முழுக்க நம்ம நம்மாழ்வார் ஐயா வழியில் இயற்கை விவசாயம். இது எதுக்கு இந்த காணொலியை நான் பதிவு பண்ணுறேன்னா, ஆதி தமிழன் செய்த அந்த விவசாயத்தை பாதி தமிழன் கெடுத்து சென்றதை மீதி தமிழராகிய நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ண குறிக்கோளோடு இந்த காணொலியை உங்களிடத்தில் பதிவு செய்கிறேன். சராசரியாக இந்த நெல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நமக்கு விவசாயம் செய்தால் இப்படி ஒரு விவசாயத்தை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை தருகிறது. இந்த விவசாயத்தை பார்த்துவிட்டு தற்பொழுது தோழமையோடு இணைந்த ஒரு நண்பரை நான் உங்களிடத்தில் அறிமுகப்படுத்தி கொள்ள விரும்புகிறேன். இவரோட பெயர் கருப்பையா. பாரம்பரியம் விவசாயம், விவசாய குடியில் பிறந்து விவசாயத்தை நீங்கள் என்ன படிச்சீங்க?
நான் வந்து அமைப்பியல் துறை பொறியாளர் படிப்பு படிச்சிருக்கேன். தற்பொழுது வந்து விவசாயத்தை முன்னெடுத்து ஏற்பாடு செஞ்சு வருது. இந்த நண்பரோட இந்த வயல் வந்ததுலேருந்து எனக்கு வந்து இயற்கை விவசாயம் தான் பண்ணணும் அப்படின்னு நான் ஒரு முடிவு பண்ணி தற்பொழுது வந்து இயற்கை விவசாயத்துக்கு ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு இருக்கேன். அடுத்த முறை நடும்போது நானும் இயற்கை உரங்களை மட்டும் பயன்படுத்தி நடவு செய்ய இருக்கிறேன். நல்ல விளைச்சல் தந்திருக்கு. அதனால நானும் இதை பயன்படுத்த, அது மாதிரி எல்லா மக்களும் இதை பயன்படுத்தி இயற்கை விவசாயத்துலேருந்து உற்பத்தி பண்ணுற நெல் இதெல்லாம் சாப்பிட்றதுனால நிறைய நோய்கள்லாம் வந்து தவிர்க்கப்படும். இதனால் வந்து மருத்துவ செலவெல்லாம் குறைவு. இதுதான் உணவே மருந்து அப்படின்னு சொல்கிறது பழங்காலத்து பழமொழி. அதே மாதிரி நம்மளும் இது மாதிரி இயற்கை விவசாயத்தை பண்ணி நல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். நன்றி.
தற்பொழுது நண்பர் இந்த அழகிய வயலின் விளைச்சலை கண்டு நானும் இயற்கை விவசாயமே பண்ணுவேன் என்று உறுதிமொழி எடுத்து தற்பொழுது தோட்டப்பயிர்களை விவசாய இயற்கை முறையிலே உற்பத்தி பண்ணுவதற்கு தயாராக அதற்கு தேவையான மூலக்கூறுகளை சேகரித்து கொண்டிருக்கிறார். அனைவரும் இயற்கை விவசாயத்திற்கு மாறுவோம், நல்ல விளைச்சலை பெறுவோம், அருமையான ஆரோக்கியமான சமூகத்தையும் சமுதாயத்தையும் உருவாக்குவோம். நன்றி.